இதோட சேர்த்துடலாம். இந்த தேங்காய் பாலோட, அந்த தேங்காய் பாலோட. வணக்கம் மக்களே, வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, தயவுசெய்து லைக் போடுங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்துடலாம். ஒரு புதுசாக ஒரு சின்ன ரெசிபி என்ன அப்படின்னாக்கும் ஜவ்வரிசி வச்சு செய்யலான் இருக்கோம். அதை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஆனால் அந்த ஜவ்வரிசி வச்சு செய்கிற இது வந்து நம்ம வயிறு புண்ணெல்லாம் நல்லா ஆத்திரும். அது பாரம்பரியமான ஒரு ரெசிபி. ரொம்ப வயசானவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க ஏற்கனவே. நான் அதை அடிக்கடி செய்ய, நான் சும்மா பாயாசம் மாதிரி தான் செய்வேன். இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். அது எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போய் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதை செய்யறதுக்கு ஜவ்வரிசி ஒரு 1.5 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு. இப்போ ஜவ்வரிசி இந்த 1.5 கப்பையும் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதை பவுலில் மாற்றிட்டு அப்படியே ஸ்டவ்வில் வந்து நல்லா தண்ணி கொதிக்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறணும். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கொதிக்கிற தண்ணியை தான் அந்த வந்து ஜவ்வரிசியில் ஊற்றி நம்ம வந்து வேக விடணும். அப்படியே ஊற்றி கொஞ்சம் நேரம், ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இது அவ்வளோ வயிறு புண்ணெல்லாம் ஆற்றிரும். இது ரொம்ப நல்லது ஜவ்வரிசி. அதுலேயும் தேங்காய் பால் சேர்க்குறோம்ல, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த தண்ணியை எடுத்து, இதுவும் ஒரு 1.5 கப்பு தண்ணி தான். இது அதுக்கேற்ற மாதிரி அதில் ஊற்றி நம்ம வந்து நல்லா ஊற வச்சிடும் ஒரு அரை மணி நேரம். அதே அளவு ஒரு கப் அளவுக்கு முதல்ல இந்த தண்ணியை வந்து ஜவ்வரிசியில் ஊற்றி நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றி நம்ம ஊற வைக்கணும். இது ஒரு அரை கப்பு, அதுவும் சேர்த்து நல்லா ஊற்றி ஊற வச்சிடலாம். நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம நல்லா மூடி வச்சிடலாம். அப்படியே ஊறட்டும். அரை மணி நேரத்தில் அது வந்து வெந்து வரும் கொஞ்ச நேரம். அரை மூடி தேங்காய் பால் எடுக்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இதை நல்லா நம்ம போய் மிக்சி ஜாரில் போட்டு அதை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பால் எடுத்துடலாம். இப்போ இது எப்படி ஊறி இருக்கு பார்க்கலாம். ஒரு காலவராக ஊறிக்கிட்டு இருக்கு. நல்லா நல்லா ஊறி இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஊறணும். கொல கொலன்னு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் அரை கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். சுடு தண்ணி, நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். இன்னொரு கால் கப் ஊற்றிக்கிடலாம். ஊற்றி ஒரு கலர் கலரி கொடுத்து நல்லா ஊறட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்படியே திரும்ப மூடி வைப்போம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி இவ்வளோதான். இப்படி தேங்காய் பால் இப்படி தான் எடுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா சுடு தண்ணி வச்சு ஊற்றினா பால் நல்லா சீக்கிரமாக இறங்கும்.
திக்காக வந்திருக்கா பால்? அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது உள்ள பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கிறலாம். தேங்காய் துருவி எடுத்து அதை ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்படியே சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறலாம். சர்க்கரை நிறையா நல்லா இனிப்பு வேணும்னா இனிப்பு தேங்காய் பாலில் போட்டுக்கிறலாம். இனிப்பு வேணும்னா இதில் வந்து கொஞ்சமாக 3 ஸ்பூன் போட்டேன் நான். ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டுடலாம், நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். எல்லாமே வயிறு புண்ணு ஆத்துறது நல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இது நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். எது ஜவ்வரிசி தேங்காய் பால் வந்து புண்ணெல்லாம் ஆற்றும். இந்த அல்சர்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு தடவை இதை மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போது இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். திரும்பவும் நான் அரை கால் டம்ளர் அளவுக்கு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தேன். நல்லா ஊறி வெந்து போயிருக்குது. இப்போ வந்து இதை நம்ம உருண்டையாக ஆக்கணும். உருண்டை பிடிச்சி அந்த ஸ்டஃப் வைக்கலாம். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் ஒரு டேஸ்ட்டுக்கு. அதே மாதிரி அந்த பூரணத்துக்கும் நம்ம அப்படியே ஒரு துளி அளவுக்கு இங்கே எடுத்து அவ்வளோ போட்டுக்கலாம். அதில் வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். உப்பு இல்லைன்னா அது ஒரு மாதிரி இருக்கும், உப்பு இருந்தால் அது ஒரு டேஸ்ட் வரும். அதனால் அதெல்லாம் சேர்த்து கலந்துக்கிடலாம். இதுலேயும் கலந்துடலாம், இதையும் நல்லா கலந்துக்கிடலாம். நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்படி ஒரு உருண்டை பிடிச்சி இப்போ 2 கையும் யூஸ் பண்ணணும். இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து இந்த கையில் இதை வச்சுட்டு கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ஸ்டஃப்பு பூரணம், அதை உள்ளே போட்டுக்கிறலாம் கொஞ்சம். அதுக்குள்ளே போட்டு இப்போ இதை நல்லா உள்ளே அமுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் அப்படியே வச்சு மூடி இங்கே இட்லி சட்டியில் வந்து நான் எண்ணெய் தடவி உள்ளே வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம வேக விட்டுறலாம். அப்படியே எடுத்து இது இப்படியே வேகட்டும். இது அடுத்த உருண்டை. இந்த பூரணத்தை உள்ளே வச்சுக்கிடலாம். மேலே கொஞ்சம் இப்படி வச்சு மூடிடலாம் அதை. ஏன்னா இது உருண்டை பிடிக்கிறது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். இப்படியே எடுத்து நம்ம அதை உடையாமல் இதுக்குள்ளே வச்சிட்டோம்னா வெந்துருச்சுன்னா அப்படியே பிடிச்சிக்கிறோம்.
வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். நான் உடையாம தான் வரும்.
வரும், அது உடையாது. அதோட வந்து நல்லா வெந்து போயிடும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இந்த ரெசிபி இல்லைம்மா?
இது நல்லா அழகாக கண்ணாடி மாதிரி வரணும்.
ம்.
இப்போ அது நம்ம அதுக்குள்ளே ரெடி பண்ணிடலாம் எல்லாத்தையும்.
ஆ.
எல்லா தட்டுலையும் நம்ம வச்சாச்சு. அதை ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் வேக விடுவோம். ஸ்லோ சிம்மில், கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வெந்துருச்சான்னு பார்த்துருவோம். சூப்பராக வெந்திருக்கிற மாதிரி இருக்குது. தொட்டு பார்ப்போம். வெந்திருக்குது. நம்ம இப்போ எடுத்துடலாம் எல்லாத்தையும். பாலை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். திக்காக தண்ணி இல்லாமல் வச்சுருக்கணும். இது கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம் முதல்ல. சூப்பராக வந்துருச்சு. ஆனால் சுடுது. நான் இந்த கைக்கு மாற்ற முடியாது. இதோட சேர்த்துடலாம் இந்த தேங்காய் பாலோட. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. செம்மையாக வந்திருக்குது இது. நல்லா இந்த தேங்காய் பாலில் நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா மேலெல்லாம் தேங்காய் பால் ஊற்றி ஊற வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு தேவைன்னா சர்க்கரை போட்டுக்கிறோங்க. நீங்கள் தேவையில்லைன்னா சர்க்கரை இல்லாமல் கூட சாப்பிடலாம். ஏன்னா இது உள்ள ஸ்டஃப்பில் உள்ளே இருக்குது இல்லையா, தேங்காய் சர்க்கரை எல்லாமே இருக்குது. நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் கடிப்படுறதும் இனிப்பும் இனிப்பு இல்லாததும் எல்லாம் கலந்து சாப்பிட்டா நல்லது. வயிற்று புண்ணை நல்லா ஆத்திரும் இது அந்த தேங்காய் பாலோட. அவ்வளோதான்ப்பா. இந்த ரெசிபி ரொம்ப புது விதமானதாக இருக்கும், பாரம்பரியமானது. வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றக்கூடியது இது. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் அப்படி உள்ளவங்கெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.